நீங்கள் கடவுள் என்பவரை கேள்வி ஞான அளவுல நீங்க புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க, உங்களால ஜெயிக்க முடியாது. நான் உணர்ந்து பேசுகிறேன். நீங்க இங்க இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய ஆன்மீகவாதியும் கூப்பிட்டு வச்சு கேளுங்க, இறைவன்னா புரியாது, கதை வேணா சொல்லுவாங்க. ஏன்னா இது தெரியாது. இது வந்து நம்மளுடைய மைண்ட் லெவலை ஹேண்டில் பண்ணக்கூடிய நாடி. அதனாலதான் விநாயகரை புத்திக்கானவன் அப்படின்னு சொல்லிட்டோம், செவ்வாயை வந்து முருகனை வந்து ரத்தத்துக்கானவன் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி டெக்னிக்கலா அவர் என்ன பேசிட்டு பண்றாரு, இந்த ஆன்மீகத்தை உடைக்கிறாரு. இதை எப்ப விளக்குறியோ அப்பதான் இறைவன் கிடைப்பாருன்னு அந்த மிருதாத் புத்தகத்துல எழுதியிருக்கு. வள்ளலாரும் ஏழு திரைகள் நீக்கி இறைவனை காட்டுறாரு. அவங்களும் ஏழு மீன்களையும் ஏழு அப்பங்களையும் திங்கிறாங்க. இது எல்லாமே ஒரு கோர் இருக்கு. முகமது இதுல ஏழுன்னு இருக்கு. அப்ப இந்த ஏழு அப்படிங்கிறது இது எதை குறிப்பிடுறாங்கன்னு தெரியல. அந்த கடவுள் வாழ்த்தையை திருப்பி திருப்பி படிங்க, சாகாமல் இருப்பதற்கான தத்துவங்கள் அதுக்குள்ள இருக்குங்கிற தெரியலைங்க.
எப்படி சார் அது
அப்போ இது மாதிரி ஏழு தொல்லைகள் ஒரு மனிதனுக்கோ ஒரு உயிருக்கோ இருக்கு. அப்ப அந்த ஏழு அவத்தைகளை அடுத்தவனுக்கு நீக்கணும்னு நீ முயற்சி எடு, இதுதான் உனக்கு அன்புக்கான சாவின்னு சொல்றாரு. இப்ப ஆண்களுக்கு எதுக்கு மார்பகத்துல நிப்புள் இருக்கு? அறிவியல் தெரிஞ்சவங்க தான் எல்லாருமே. வேணா ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்க, கமெண்ட்டை வந்து சொல்ல சொல்லுங்க.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வள்ளலார் பத்தி நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்றதுக்காக நாடி ஜோதிடர் ka parthiban நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்,
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, வள்ளலார் பத்தி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். வள்ளலார் அப்படின்றது யாரு? அண்ட் இந்த கேள்வி ஏன் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க ஒரு தடவை ஒரு வீடியோல சொல்லியிருந்தீங்க, நான் வள்ளலாரோட டிவோட்டி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சோ வள்ளலார் அப்படின்றது யாரு, அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
ஓகே, வள்ளலார் அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம ஊர்ல இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வள்ளலார் அப்படின்னா அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆஹ் விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா சோறு போடுறது. இப்ப இருக்கக்கூடிய சமூக புரட்சியாளர்கள் சொல்றவங்க எல்லாருமே வள்ளலார் அவருடைய அந்த கண்டென்ட்டை ஃபாலோ பண்றவங்க தான். எப்பயுமே சமூகத்துல வந்து ஒரு பெரிய ஒரு ஹிட் நடக்கும், ஒரு அடி, சமூகத்துல பெரிய அடி நடக்கும். ஆஹ் இப்ப சாதாரணமா வந்து இப்ப பெரியார் சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா வள்ளலாருடைய கொள்கைகள்ல சில பகுதிகளை மட்டும் எடுத்துக்கிட்டு தன்னை பிரபல்யப்படுத்திக்கிட்டவங்க. ஒரு தடவை ஒரு மேடையில இறைவன் இருக்கிறாரா இல்லையான்னு விவாதங்கள் நடக்குது. எப்ப இறைவன் மறுப்பு கொள்கையை உருவாச்சு அப்படின்னா பெரியார்ல இருந்து அப்படின்ற மாதிரி ஒரு சிலருக்கு சொன்னாலும், இறைவன் எங்க உற்பத்தி ஆனானோ அங்கிருந்தே மறுப்பு கொள்கைகள் உற்பத்தி ஆகுது. ஆஹ் நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா பெரியார் தான் அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. பெரியார் வந்து கடைசியால சொன்னாரு, அதுக்கு முன்னால ஆயிரம் பேர் சொல்லிட்டான், கோடி பேர். ஏன்னா உலகம் முழுவதும் இந்திய கடவுள் மறுப்பு கொள்கைகள் இருக்கு. கடவுள் மறுப்பு கொள்கைகள் ரெண்டு டைப் ஆஃப் கடவுள் மறுப்பு கொள்கைகள் இருக்கு. அந்த கடவுள் மறுப்பு கொள்கைகளுக்குள்ள, கடவுள் நம்பிக்கைகளுக்குள்ள இருக்கக்கூடிய சமூக குற்றங்களை மறுக்கிற ஒரு கூட்டம் இருக்கு, டைரக்டா கடவுளே மறுக்கிற கூட்டம் இருக்கு. இது ரெண்டுலையுமே ஒரு ஒரு மீட்டிங் நடக்குது. அதுல வள்ளலார் வந்து அவருடைய இதெல்லாம் வந்து சும்மா கதைகள் கிடையாது, இது வந்து இதிகாச கதைகள் மாதிரி நான் சொல்ல, எல்லாமே ரியலா நடந்தது, எல்லாத்துக்கும் ஆதாரங்கள் இருக்கு. அப்ப ஒரு அந்த மேடையில போய் வள்ளலார் என்ன செய்யறாருன்னா, கடவுள் இல்லை அப்படிங்கக்கூடிய தலைப்புல பேசுறாரு. பேசி பெரிய விவாதங்கள். அப்ப வந்து விவாதங்கள் வந்து நம்ம ஊர்ல எப்படி பாயெல்லாம் எடுத்துட்டு போறோம் அது மாதிரி விவாதங்கள் நடக்குது. நைட்டெல்லாம் நடக்கும் பொழுது அவர் பாதி இரவு வரும்போது, நள்ளிரவு வரும்போது ஜெயிக்கிறார் வள்ளலார். என்னன்னா, கடவுள் வந்து உலகத்தில் எங்கும் இருப்பதற்கு எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லைன்றத எல்லாமே ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கிறார்.
ம்.
ஆஹ் உடனே வந்து இது எப்படி சாத்தியம் அப்படின்னு, அதான் சாத்தியம் சொல்லிட்டேன்ல அப்படிங்கிறாரு. அடுத்து அந்த விவாதத்தை நீட்டிக்கலாமான்னு கேட்கிறாரு. என்ன நீட்டிக்கலாம்னா, கடவுள் இருக்கிறாருன்றதை நான் பேசுறேன், நீங்க எல்லா பேரும் கடவுள் மறுப்பு கொள்கையில பேசுங்க, நான் சொன்ன லாஜிக்கே திருப்பி நீங்களே எனக்கு முன்வைங்க அப்படின்னு உடனே அவர் என்ன செய்யறாருன்னா, நைட்டுல இருந்து ஆரம்பிச்சு அதிகாலை வரைக்கும் போகுது.
ம்.
அதிகாலை வந்து திருப்பி வள்ளலார் ஜெயிக்கிறாரு, கடவுள் இருக்கு அப்படின்னு சொல்றதுல. அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் கடவுள் என்பவரை கேள்வி ஞான அளவுல நீங்க புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க, உங்களால ஜெயிக்க முடியாது, நான் உணர்ந்து பேசுகிறேன், என்னால வந்து அதை இன்ச்சு இன்ச்சா புரிஞ்சுக்க முடியும். அப்ப வள்ளலார் என்ன செய்யறாருன்னா, இந்த சமூகத்துக்குள்ள உண்மையான கடவுள் பக்தி என்ன அப்படிங்கிறத சொல்ல வர்றார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது கடவுள் அப்படிங்கக்கூடிய மெய்ஞானம் அப்படிங்கிறது சிலருக்கு மட்டுமே பாத்தியமாக ஒரு காலத்துல இருக்குது. இது வந்து நான் ஜாதி ரீதியா சொல்லலை. ஏன் அப்படின்னா, அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல பதினேழு நாயன்மார்கள் வரைக்கும் தாழ்ந்த ஜாதிக்காரங்களை தான் நம்ம கடவுளாவே கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இன்னும். அதனால உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதிக்குள்ள நான் வரல. ஆனா சமூகத்தினுடைய அறிவு அடிப்படையில பாக்குறப்ப நிறைய பேருக்கு அவங்க சொன்ன நாலேஜ்கள் புரியல. இப்ப திருவள்ளுவர் எழுதின பாட்டுகளை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாட்டை உங்களுக்கு சொன்னாலும் புரியாது, எனக்கு சொன்னாலும் புரியாது. அதுக்கு நம்ம தனியா என்ன பண்ணிருக்கணுங்க, இலக்கியங்கள் செய்யுள்கள் படிச்சாகணும். அப்ப யாப்பிலக்கணங்கள் தெரியாம திருக்குறளை படிச்சு யூஸ் இல்லை. அப்ப இந்த சமூகத்தை உடைப்பதற்காக நிறைய பேர் சொல்லுவாங்க, துள்ளல் பா அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அல்லல் பா அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லல் பானா மக்கள் படக்கூடிய அல்லல்களை வெளிப்படுத்துவது அல்லல் பா. இப்ப பாரதியார் பாட்டை பாருங்க, பாரதியார் பாட்டுல எல்லாமே வந்து ஆஹ் அவன் கஷ்டப்பட்டான், இவன் கஷ்டப்பட்டான், அவனை இது பண்ணுவான், இவனை இது பண்ணுவான், அல்லல்களை பத்தியே பேசிட்டு இருப்பாரு. உலகத்திலே முதல் முதலாக வந்த துள்ளல் பா வந்து வள்ளலாருடையது. இறைவனுடைய புகழை நினைத்து இறைவனுடைய அனுபவத்தில் பட்ட குதூகலத்தை, துள்ளல், துள்ளல்ங்கிற மீன்ஸ் ஒரு என்ஜாய், அந்த ரிஜாய்ஸ், அந்த ஜாய்ஸை வந்து பேசுறது வந்து வள்ளலாருடைய பாட்டு. ஆறாயிரம் பாட்டு எழுதுகிறார், எல்லாமே இறை அனுபவத்தை பத்தி எழுதுகிறாரு. இந்த இறை அனுபவம் எப்படி மக்களுக்குள்ள இருக்கு, இறைவன் என்னவா இருக்காரு, இது வரைக்கும் எனக்கும் புரியாது இறைவன்னா. நீங்க இங்க இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய ஆன்மீகவாதியும் கூப்பிட்டு வச்சு கேளுங்க, இறைவன்னா புரியாது, கதை வேணா சொல்லுவாங்க. ஏன்னா இது தெரியாது, இது வந்து ஒரு ஃபீல் கிடையாது அப்படிங்கிறாங்க, இது வந்து ஆள் கிடையாதுங்கிறாங்க. இது நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஓசோ என்ன சொல்றாருன்னா இது கிரியேட்டரே இங்க இல்லைங்கிறாரு. எல்லாமே ஓன் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு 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 இது ஒரு ஒரு ரெண்டு கெமிக்கலை கலந்து விட்டோம்னா அது எப்படி ரியாக்ட் ஆகிட்டே இருக்கோ அது மாதிரி இது ஒரு ரியாக்ட் தானே தவிர இதை இதை இது எல்லாமே ஒரு ஒரு ஃபீல் இருக்கு. இந்த அனுபவம் தான் கடவுளுங்கிறாரு ஓசோ. அப்ப இதெல்லாம் சொல்லும் பொழுது இங்க கடவுள் மீது வேற நம்பிக்கைகள் இருக்கு, கடவுள் மீது தவறான நம்பிக்கைகள் இருக்கு. அப்ப எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பொருள், ஏதோ ஒரு உருவத்தை சார்ந்து ஏதோ தவறான ஒரு விஷயத்துல பாரதிதாசனுடைய பாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு பெரிய பாட்டு இருக்கு, அது வந்து மக்களை வந்து புரோகிதர்கள்லாம் வந்து ஏமாத்தி திங்கிறான் அப்படின்ற மாதிரியும், இறைவன் எங்கோ இருக்கிறதாக மலை மலை ஏறி நின்னு பாருன்னு சொல்றான்ற மாதிரிலாம் பாட்டு இருக்கும். அப்ப இது மாதிரி ஒரு மக்கள் ஒரு காலத்துல இருந்தப்ப அவங்களுக்கு இறைவன்னா என்னன்னு தெரியல. அப்ப சமூகத்தையும் தூக்கி விடணும், இறைவனையும் தூக்கி விடணும், இறைவன் மீது கொண்டுள்ள அவநம்பிக்கைகளையும் உடைக்கணும். அப்ப ஒன்னும் புரிஞ்சால் தவிர வேற யாராலும் பேச முடியாது. அந்த டயத்துல ஆஹ் ஒரு ஒரு குடும்பத்துல ஆஹ் கடலூர் பக்கத்துல ஒரு குடும்பத்துல பிறக்கிறாரு. அவங்க அப்பா கொஞ்சம் பிரச்சனையாகிறாரு. அப்புறம் சென்னைக்கு மாறுறாரு. சென்னைக்கு மாறுறப்ப அவருக்கு வந்து சின்ன வயசுலயே நிறைய புரிதல்கள் வருது. அவர் ஒன்பது வயசுல மருவு பெண் ஆசை மறக்கவே வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. உனை மறவாது இருக்க வேண்டும், உன் கருணை நிதி வேண்டும் எழுதியிருக்காரு. மருவு பெண் ஆசை, பெண் ஆசைனா சாதாரணமா ஒரு அந்த அந்த செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்பை பத்தி ஆசை. மருவு பெண்ணுன்னா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணும்போது மருவு பெண்ணா பல பிறவிகளாக எனக்குள்ள அந்த ஆன்மா அந்த அந்த அனுபவம் இருக்கான்.
ம்.
அந்த அனுபவம் வந்து எனக்குள்ள ஒரு ஆசையா ஏற்படுத்திட்டே இருக்குன்றப்ப ஒன்பது வயசுல ஒரு ஆளுக்கு எப்படி தெரிஞ்சிருக்குது அப்படின்னு பாக்குறப்ப அவர் வந்து ஆஹ் இங்க தொண்டமண்டல சதகம் அப்படின்னு சொல்லி ஒரு சதகம் எழுதுறாரு.
ம், ம், ம்.
ஆஹ் மனுநீதி சோழன் வந்து ஆஹ் அவருடைய பையனுக்கு ரொம்ப வருஷமா ரொம்ப வருஷமா தவம் இருந்து பெத்து அந்த ஒரு மாட்டை இது பண்ணி மாடு வந்து அபாய சங்கு மணி அடிச்சு இதெல்லாம் படிச்சிருப்போம் நம்ம.
ம், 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 ம்.
அப்ப அந்த பையன் பேரு வீதி விடங்கன். அப்ப இந்த மனுநீதி சோழனுடைய வாழ்க்கைய மனுமுறை கண்ட வாசகம்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதுறாரு பதினாலு வயசுல. அதுல ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், அதாவது வந்துங்க ஒரு ஒரு ஒரே ஒரு கண்டென்ட். இப்ப பதஞ்சலி யோக சூத்திரத்தை விவேகானந்தர் எழுதியிருக்கிறாரு, ஒன்னு ஒரு குருஜி எழுதியிருக்காரு, மொத்தம் எட்டு பேர் எழுதிக்கிறாங்க தமிழ்லயே, சாரி லாங்குவேஜ்ல. எட்டு பேருடைய பதிப்புகளையும் படிச்சீங்கன்னா எட்டுமே வேற வேற கருத்துக்களை உங்களுக்கு சொல்லும். அப்ப வள்ளலாருடைய க கருத்துல அந்த மனுநீதி சோழனுடைய, இப்ப மனு தர்மம் மனு ஸ்மிருதி எல்லாம் பேசியிருக்காங்களே, மனுனா என்னன்னா அது வந்து ஒரு ஒரு கண்டென்ட்டுங்க, ஒரு சாப்டர், நம்மளுடைய வாழ்க்கை தத்துவங்களை சொல்லக்கூடிய ஒரு சாப்டர். அப்ப வள்ளலாருடைய மனுநீதி என்னன்னு படிக்கிறப்ப அந்த மனுநீதி சோழன், அந்த சோழன் வந்து ஆஹ் அறுபதாவது வயதுல தியாகராஜர்கிட்ட போய் வேண்டிக்கிறார். இது வரைக்கும் நான் என்னுடைய பர்சனலா நான் வேண்டுனது இல்லை, அறுபது வயசாயிருச்சு, இனிமேல் எனக்கு கேட்கறதுக்கு அசிங்கமா இருக்கும் அவங்ககிட்ட, இதை நான் கேட்காம இருக்க முடியல, என் பொண்டாட்டியும் கேளு கேளுங்குது அவங்ககிட்ட, இறைவன்ட்ட வேண்டாரு இப்படி. ஆஹ் இதை கேட்கறதுக்கே எனக்கு நாக்கு கூசுது, அருவருப்பா இருக்குது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஒரே ஒரு பிள்ளை மட்டும் ரெடி பண்ணி கொடுன்னு கேட்கிறாரு. அப்ப ஒரு இறைவன்ட்ட அறுபது வயசு வரைக்கும் குழந்தை இல்லாம அதை அசிங்கப்பட்டு கேட்கிறாரு. அப்ப நம்ம ஆளுக்கு இப்ப என்ன செய்யறான்? கார் வேணும்னா ஒரு பரிகாரம் இல்லைங்களா, வீடு வேணும்னா ஒரு பரிகாரம், ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி ஓடி போச்சு ரெண்டாவது பொண்டாட்டிக்கு ஒரு பரிகாரம். இது மாதிரி இல்லாம அவருடைய பக்தி, அப்ப அது வந்து மனுநீதி சோழனுடைய பக்தி கிடையாது, வள்ளலாருடைய பக்தி. ஏன்னா வள்ளலார் எழுதின கதையில மனுநீதி சோழனை கேரக்டரைசேஷன் பண்றாரு. அப்ப அறுபது வயசானதுக்கு அப்புறமா இந்த ஆஸ்தி அனுபூதிகளை அனுபவிக்கிறதுக்கு இல்ல, நான் செய்த நன்மைகளை இந்த உலகத்துக்கு எனக்கு பின்னால செய்யறதுக்கு ஒருத்தன் வேணும். இதை செய்யாம போயிட்டா என்ன பண்றது? அதனால அதை செய்யறது மாதிரி ஒரு பிள்ளையை கொடுன்னு சொல்லி வேண்டார். அப்ப அவருடைய சிந்தனையை பாருங்க. அப்ப இப்படித்தான் இறைவனை வேண்டணும்னு சொல்லி இந்த மனுநீதி மனுமுறை கண்ட வாசகம், நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ நட்டாற்றில் கையை நழுவு விட்டேனோன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு அறுபத்தி நாலு பாயிண்ட் எழுதுறாரு ஒரு மனிதனுடைய செய்த பாவங்கள்லாம். இதெல்லாம் எப்ப பதினாலு வயசுல எழுதுறாரு.
ம்.
அப்ப தம் சென்னையில சென்னை மாகாணத்துல தொண்டை மண்டல சதகம், தொண்டை மண்டலம்னு ஒண்ணு இருக்குங்க. தொண்டை மண்டலம்னா என்ன அப்படின்னு ஒரு விவாதம் நடக்குது.
ம்.
எதுனா புல புலவர்களுக்குள்ள விவாதம். அப்ப எல்லாருமே தப்பு தப்பா எழுதுறப்ப இவர் மட்டும் தொண்டை மண்டல சதகம்ன்ற ஒரு கருத்து கட்டுரையை கொண்டு போய் வைக்கிறார். எல்லாமே தோத்து போய் இவரது ஜெயிக்குது. அதுல கருத்தாளமும் இருக்கு.
ம்.
பதினாலு வயசுல இவ்வளவு கருத்து உனக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறப்பதான் அவர் முருகப்பெருமானுடைய ஏழு கிணறு அப்படிங்கக்கூடிய பகுதியில அவருடைய வீட்டுல முருக தத்துவத்தை பார்த்ததா சொல்றாங்க.
ம்.
எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா கண்ணாடியில முருகனை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி கண்ணாடியில முருகன் படம் வரைஞ்சு வச்சு கும்பிடுறாங்க நம்ம ஆளுங்க. எதை செஞ்சாலும் அதுக்கு ஒரு ஷார்ட்கட். அவர் என்ன சொல்றாருன்னா, முருகன் என்பது ஒரு தத்துவம்.
ம்.
நம்ம உடம்புல ஓடக்கூடிய நாடியில இந்த பக்கம் ஓடக்கூடிய நாடி ஐந்தாவும், இந்த பக்கம் ஓடக்கூடிய நாடி ஆறாவும் இந்த இதய இதயஸ்தானத்துக்கு மத் புரியுது.
ம்.
இந்த பக்கம் ஐந்தா இருக்கிறது ஐந்தலையுடையும் ஐந்து கரத்தோம்னு சொல்றோம்.
ம்.
இந்த பக்கமா இருக்கிறவன ஆறு ஆறுமுகன்னு சொல்றோம். ஆறுமுகன் வந்து உடம்புனுடைய வெப்ப தட்ப வெப்பநிலையை ஹேண்டில் பண்ணக்கூடிய நாடி. இது வந்து நம்மளுடைய மைண்ட் லெவலை ஹேண்டில் பண்ணக்கூடிய நாடி. அதனாலதான் விநாயகரை புத்திக்கானவன் அப்படின்னு சொல்லிட்டோம். செவ்வாயை வந்து முருகனை வந்து ரத்தத்துக்கானவன் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி டெக்னிக்கலா அவர் என்ன பேசிட்டு பண்றாரு, இந்த ஆன்மீகத்தை உடைக்கிறாரு. உடைச்சு எல்லாருக்குள்ளேயும் கேள்வி இருக்கும். என்ன கேள்வி இருக்குன்னா, நம்மளுக்கு இதயம் அப்படிங்கிறது இங்க இருக்கு, நுரையீரல் இங்க இருக்கு. இந்த நுரையீரல் பாதுகாக்கப்படணுன்றதுக்காக இந்த நெஞ்சு கூடு இங்க இருக்கு. இந்த நெஞ்சு கூடு இங்க இருக்கிறதுனால எப்படி இருக்குது, இந்த நெஞ்சு கூடுல இருந்து ஒரு பெரிய டியூப், ரெண்டு டியூப் வந்து மூக்குக்கு வருது. இந்த மூக்குல ஏன் இப்படி ஓட்டம் இருக்கு அப்படின்னா காத்து உள்ள போகணும். இதெல்லாம் வேணும் இல்லைங்களா? சரி, இறைவன் சுவாசிப்பாரா? இறைவன் சுவாசிக்கணுமா?
வேண்டாம்.
அப்புறம் எதுக்கு அவருக்கு மூக்கு, அவருக்கு எதுக்கு ரெண்டு ஓட்டை அப்படின்னு கேள்வி கேட்கிறார் வள்ளலார். அப்ப இறைவனை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இறைவன்னா என்ன, அதுக்கு முன்னால இருக்க நூல்கள்லாம் எடுங்கன்னு சொல்லி தாயுமானவருடைய புத்தகங்கள், திருமூலர், மாணிக்க வாசகர், திருவள்ளுவர் எல்லாத்தையும் எடுக்கிறாரு.
ம்.
எடுத்து ஆய்வு செஞ்சு அதை ஃபுல்லா பாட்டுகளாகவும் அனுபவங்களாகவும் பாடுறாரு. பாடி மக்களுக்கு இது பண்றாரு. அந்த காலத்துல வடலூர்ல வந்து ஆங்கில போதினி அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வச்சிருக்கிறாரு இருநூறு வருஷத்துக்கு முன்னால.
ம். ம்.
அப்புறம் ஹிந்தி கிளாஸ் வச்சிருக்கிறார், சமஸ்கிருத கிளாஸ் இருந்து சொல்லி கொடுத்திருக்கிறார். பெண்களை எல்லாத்தையுமே கூப்பிட்டு அவங்களுக்கு யோகா சொல்லி கொடுத்திருக்கிறார்.
ஆனா அவரு பெருசா படிக்கல அப்படின்றதுதான் சொல்லப்படுது இல்லையா?
அவர் படிக்கவே இல்லை, அவர் படிக்கவே இல்லை. அவருடைய பாடல்களே எழுதுறாரு, நான் இதுவரைக்கும் படிச்சதே இல்லை, எனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கேங்கிறார். அவருடைய புத்தகங்கள் எடுத்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதன் ஒரு ஒரு குறிப்பிட்ட சூழ் வண்டின்னு ஒண்ணு இருக்குங்க. சூழ் வண்டினா வந்து நம்ம ஊர்ல வண்டிகள்னு சொல்றோம்ல, அது குட்டியான லோட் ஆட்டோலாம் சொல்றோம், four nought seven seven nought four சொல்றீங்களா. அவர் காலத்துல சூழ் வண்டிங்கிறது ஒரு ஏழு மாட்டு வண்டி பாரத்தை ஒரு சூழ் வண்டியில ஏத்திடலாமா. இது அப்படி புரிய வைக்கிறாரு, நமக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு. அப்ப ஏழு மாட்டு வண்டி பாரத்தை ஒரு சூழ் வண்டியில ஏத்தலாம். அந்த சூழ் வண்டி முழுவதும் ஒரு புத்தகங்களை நிரப்புறோம். இதே மாதிரி ஆயிரம் சூழ் வண்டி புத்தகங்களை நிரப்புனா அது ஃபுல்லா ஒருத்தன் படிச்சு புரிஞ்சுக்கணும்னா ஒரு ஜென்மம் ஆகுங்கிறார்.
இது மாதிரி ஆயிரம் ஜென்மங்கள் ஒருத்தன் புத்தகத்தை படிக்கிறதுக்கு எவ்வளவு புத்தகம் படிப்பான், அவ்வளவு அறிவும் இறைவன் உங்களுக்குள் புகுந்த ஒரு நொடியில் கிடைத்து விடும் சொல்றாரு.
ம்.
அப்ப அவர் இறைவன் எதை மீன் பண்றாரு இது வரைக்கும் புரியல. நான் இப்ப பேசுறதுன்னு சொல்றேன், எனக்கும் புரியலைங்க.
ஆமா, இப்ப என்னோட கேள்வியும் அதுவாதான் இருக்கு.
ஏன்னா அது வந்து அவரை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமே தவிர, வள்ளலாரை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கணுமே தவிர, வள்ளலார் என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு எங்களுக்கு தெரியல.
ம்.
ஆனா தெரிஞ்ச மாதிரி பேசுறதுல யூஸ் இல்லையே. இப்ப நம்ம டிவிக்காக எதையாச்சும் போட்டு உருட்டி ஏதாச்சும் பேசி யூஸ் இல்லை.
ம்.
ஆனா இந்த கண்டென்ட்டை வந்து நான் அவர் என்னவா இருக்காரோ அப்படியே சொன்னாதான் அடுத்து ஃபாலோ பண்றவங்களுக்கு சரியா புரியும்.
ம். ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி கடவுள் இருக்கு அப்படின்னும் பேசுறாரு, கடவுள் இல்லை அப்படின்னு பேசுறாரு.
இல்ல அவர் கடவுள் இல்லைன்னு சொல்லி பேசுனது அதை ப்ரூவ் பண்றதுக்காக, எனக்கு கடவுளை பத்தி தெரியும் சொல்றதுக்காக தான் பேசினாரு தவிர, அவர் எல்லா இடத்துலையும் கடவுள் இருப்பை வந்து உணர்த்துறாரு.
ம். ம்.
அவர் அவர் வந்து முழுக்க நம்புறார். அவரு அவரு அவர் வந்து அஞ்சாம் திருமுறையிலேயோ நாலாம் திருமுறையிலேயோ சோதிட நாடல்னு ஒரு புத்தகம், ஒரு பாட்டு எழுதியிருக்கார், பதினோரு பாட்டு. அதுல வந்து ஜோசியம் கேட்கிறார், ஜோசியர்கிட்ட போய் ஜோசியம் கேட்கிறார் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, பதினோரு பாட்டு. அதுல வந்து நான் வந்து எப்ப இறைவனை கலப்பேன், இறைவனை எப்ப பார்ப்பேன், இறைவனை எப்ப நான் சந்திப்பேன், இப்படின்ற கேள்வியா தான் கேட்கிறார். அவருடைய ஒவ்வொரு கேள்வியும் அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவன் மீது ஆசை இருந்தால், இறைவனை இறைவனுடைய அருள் மீது ஆசை இருந்தால் அழுத கண்ணீர் மாறுமா, ஆகாரத்தில் இச்சை செல்லுமான்னு கேட்கிறாரு. உனக்கு சாப்பிட மனசு வருமாடா, இறைவனை நீ பார்க்கணும்னு நினைச்சேனா, ஆனா நம்ம சா சாப்பாடு தான்டா திங்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பாட்டு எழுதுறாரு. மக்களுடைய நிலைமையை நினைச்சு ஒரு பாட்டு எழுதுறாரு. அப்ப இந்த கடைசியா வள்ளலார் என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, இந்த இறை அப்படிங்கக்கூடிய உணர்வு நம்மளுக்குள்ள எல்லாத்துக்குள்ளயும் கலந்துருக்கு. அந்த உணர்வை தான் வந்து சிவம்ன்ற வார்த்தையில குறிப்பிடுறோம். சிவம் அப்படிங்கிறது வேற, சிவன் அப்படிங்கிறது வேற. நம்ம கும்பிடக்கூடிய ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா அப்படிங்கிறவங்க வந்து என்ன சொல்றாருன்னா, அவங்க எல்லாம் கர்த்தாக்கள், அவங்க இறைவன் கிடையாதுங்கிறார். அவங்க எல்லாம் கர்த்தாக்கள். நான் வந்து வாயிலில் நின்றேன், உள்ளே சென்றேன். ருத்ரன் மும்மூர்த்திகளும் வாயிலில் நின்றார்கள், நான் உள்ளே செல்லும் பொழுது எழுதுறாரு. நான் இறைவனுடைய ஆட்சியை, செங்கோல ஆட்சியை கொண்டு போயிட்டு அவருடைய ஆசனத்துல அமர போனேன், மும்மூர்த்திகளும் வெளியே காவலில் நின்றார்கள் எழுதுறாரு. அப்ப அவங்களாம் இறைவன் கிடையாது, அவங்களும் இறைவனை நோக்கி தவம் செய்யக்கூடிய ஒரு தபசிகள் அப்படின்னு எழுதுறாரு.
ம்.
அப்ப இந்த மும்மூர்த்திகளையும் கடந்த நிலைக்கு நான் போயிட்டேன், எல்லா தொழிலும் நானே செய்கிறேன், செங்கோல் என்னிடம் உள்ளதுன்னு எல்லாம் எழுதுறாரு பாடல்கள்ல. இது வந்து அவருடைய அபரிவிதமான சிந்தனையா இருக்கலாம். நம்ம எல்லா இடத்துலையும் சிந்திக்க வேண்டியது இருக்குது. ஒரு ஒரு கருத்தாளரா இருந்து பார்க்கும் பொழுது அது அவருடைய எக்ஸ்ட்ராடினரி சிந்திக்க திங்கிங்கா இருக்கலாம், இல்ல அவருக்குள்ள இருக்கக்கூடிய அனுபவங்கள் நம்மளுக்கு புரியாம போகலாம்.
நிச்சயமா.
அவர் எதை கடவுள்னு சொல்றாருன்னு தெரியல.
ம்.
அவர் இல்லைங்க, இந்த உலகத்துல எவன்லாம் இதுக்கு முன்னால கடவுளை பத்தி பேசினானோ அவன்கள்லாம் யாரை குறிப்பிடுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல, யாருக்குமே தெரியலைங்க.
ம்.
இது இது அவங்களுக்கு தெரியல, இவங்களுக்கு தெரியல நான் சொல்லல, யாருக்குமே தெரியல. தெரியறதா உருட்டுறவங்க எல்லாம் உருட்டுறாங்கன்னு தான் அர்த்தம், சரிங்களா? அப்ப வள்ளலார் இருக்கும்போது அவரு நிறைய கண்டென்ட் கொடுத்தாரு. அவர் வந்து சிதம்பரத்துல சிதம்பரம் சித சிதம்பரத்துல போய் அந்த கோயிலுடைய பொறுப்புகளை கேட்கிறார். இப்படிதான் கதைகள் வருது, பொறுப்புகளை கேட்கிறாரு. ஏன்னா இறைவனுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு. அங்க அவருக்கு அனுமதி கிடைக்காததுனால பார்வதிபுரம் அப்படிங்கக்கூடிய இடத்த, அதாவது வட வடலூரை தான் பார்வதிபுரம்னு சொல்றாங்க. ஆஹ் உத்தர ஞான சிதம்பரம். உத்தரம்னா வந்து வடக்கு, உத்தரம்னா உண்மைன்னு ஒரு வார்த்தை இருக்குது. உத்தர ஞான சிதம்பரம்னு இவர் ஒரு கோயில் கட்டுறாரு.
ம்.
அதுல வந்து அங்க சிதம்பரத்துல வந்து பதினாறாயிரத்தி இருநூறு ஓடுகள் எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் அடிக்கிறாங்க. என்னன்னா ஒரு நாளைக்கு பதினாறாயிரத்தி இருநூறு தடவை நம்ம சுவாசிக்கிறோம். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் உடம்புக்குள்ள இருக்கு. இது மாதிரி உடம்புனுடைய தத்துவத்தை தான் சிதம்பரம் கோயிலா கட்டிக்கிறாங்க. அதை வந்து என்ன செய்யறாங்க, இவரும் அதையே செஞ்சுட்டு ஆஹ் உடம்புனுடைய தலையினுடைய தத்துவமா வந்து அந்த ஓடுகளை அமைச்சு அதுக்குள்ள இருக்கக்கூடிய சிஸ்டம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு சுத்தி இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் செயின் அமைச்சிட்டு உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு இடம் எழுவார் மேடைன்னு ஒண்ணு கட்டுறாரு. இறந்தவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் எழும்பி ஒருவர் இந்த மேடையில் இருந்துன்னு எழுதுறாரு. இது எங்க போய் சிங்க் ஆகுதுன்னா கிறிஸ்டியானிட்டியில போய் சிங்க் ஆகுது.
ம்.
ஓகேங்களா, கிறிஸ்துவத்துல போய் சிங்க் ஆகுது. ஏழு துறைகள் அப்படின்னு சொல்லி வள்ளலார் வந்து போடுறாரு. ஏழு துறைகளை விலைக்கு தான் வந்து ஜோதி காட்டுறாங்க. அப்படி மிருதாத்து புத்தகம் படிச்சவங்களுக்கு எல்லாம் தெரியும். மிருதாத்து புத்தகம்னு ஒண்ணு இருக்குங்க. மிருதாத்து புத்தகம்னா நோவா இருக்காரு இல்லைங்களா. நோவானா யாருன்னா ஆஹ் ஒருத்தர் நோவான்னு ஒரு கேரக்டர் இருக்கு உலக அளவுல நம்ம பார்க்குறோம். நோவான்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அவர்கிட்ட இறைவன் வந்து என்ன சொல்றாருன்னா, உலகம் அழிய போது எல்லா ஜீவன்களையும் ஆண் பெண் ஜோடிகளை கப்பல்ல ஏத்தி மூடிடு அப்படின்னா மூடணுன்னே உலகம் ஃபுல்லா மழை வருது, அந்த கப்பல் போய் எங்கேயோ முட்டி நிக்குது, அதுல இருந்து ஜென்ரேஷன் கிரியேட் ஆகுதுன்றதை நம்ம படிக்கிறோம். அவர் தான் நோவா. அவர் வந்து ஒரு புத்தகத்தை நோவா கிட்ட கொடுத்துட்டு, நோவா வந்து ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு அடுத்த ஜென்ரேஷனை கிரியேட் பண்ணிட்டு மிருதாத்துன்னு ஒருத்தன் வருவான்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப மிருதாத்து ஒரு புத்தகம் எழுதி வைக்கிறான். அந்த புத்தகங்களை வந்து இன்னொருத்தன் வந்து பாக்குறான். அதுல வந்து என்ன எழுதிருக்காருன்னா, மிருதாத்து, உன் வாய் உன் நாவு ஏழு பூட்டுகளால் பூட்டப்பட்டுள்ளது, உனது கண்கள் ஏழு திரைகளால் மூடப்பட்டுள்ளது, இதை எப்ப விளக்குறியோ அப்பதான் இறைவன் கிடைப்பாருன்னு அந்த மிருதாத் புத்தகத்துல எழுதியிருக்கு.
ம்.
வள்ளலாரும் ஏழு திரைகள் நீக்கி இறைவனை காட்டுறாரு. அவங்களும் ஏழு மீன்களையும் ஏழு அப்பங்களையும் திங்கிறாங்க. இது எல்லாமே ஒரு கோர் இருக்கு.
ம்.
முகமது இதுல ஏழுன்னு இருக்கு.
ம்.
அப்ப இந்த ஏழு அப்படிங்கிறது இது எதை குறிப்பிடுறாங்கன்னு தெரியல. சப்ஜெக்ட் ஒண்ணுதான், நம்ம வேற வேற ஊர்ல இருக்கிறதுனால வேற வேற விஷயமா புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
அப்ப இதெல்லாம் வேற மதங்கள்ல, நம்ம ஹிந்து மதத்துல சைவ மதத்துல சொல்லப்படல. அப்ப இறைவன் என்னவா இருக்காரு? அப்ப கோயில்ல போய் கும்பிடணுமா, பூஜை செய்யணுமா, எனக்கு சமஸ்கிருதம் தெரியாதே, இறைவனுடைய மொழி சமஸ்கிருதம் சொல்றாங்களே, எனக்கு சமஸ்கிருதம் தெரியாதே அப்படின்னு மக்கள் குழப்பிக்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, இறைவனுக்கும் மொழிக்கும் சம்பந்தம் கிடையாது, இறைவன் அன்பாக கறந்திருக்கிறார். அப்ப மனம் அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம தியானம் பண்றோம். தியானமோ அறிவோ சிந்தனையோ பக்தியோ எல்லாமே மனம்ன்றதை வச்சுதான் சிந்திக்கிறோம். மனம் வந்து லாஜிக்கானது. மனம் எப்பவுமே லாஜிக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கும், கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கும், பதில் சொல்லிட்டே இருக்கும். மனதிலிருந்து கடந்ததுக்கு அப்புறம் இதயத்துக்குள்ள வந்துருங்க. இதயங்கிறது உள்ளம்னு சொல்றாங்க. அப்ப உள்ளத்துக்குள்ள இருந்து வரும்போது உள்ளத்துக்கு வேற எதுவுமே தெரியாது, அன்பு மட்டும் தான் தெரியும். அப்ப அன்புக்கு வாங்கன்னு சொல்றாரு. அன்புனா எவனுக்கும் நம்மளுக்கு தெரியல. அப்ப அன்பே கடவுள்னா அன்பு பண்ணா கடவுள் எப்படி வருவாருன்னா, நீ அன்பு பண்ணு கடவுள் வருவாருன்னு சொல்றாரு. இதுல வந்து சாகா நிலை அப்படிங்கக்கூடிய விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்துறாரு. அப்ப சாகா கலை, போகா புனல், வேகா தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. இதை வந்து எல்லா சித்தர்களும் பாடுறாங்க. இதை வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, திருக்குறள் தேவர் குறளில் முதல் பத்து பாட்டுகளை படியுங்கள், சாகாமல் இருக்கணும்னு எழுதுறாரு.
ம்.
அப்ப அதுல நான் படிச்சு படிச்சு பாக்குறது எனக்கு புரியல, ஓகேங்களா. அவர் பத்து பாட்டு, முதல் பத்து பாட்டை படிங்க, கடவுள் வாழ்த்துன்னு எழுதியிருக்காரு இல்லையா திருக்குறள்ல, அந்த கடவுள் வாழ்த்தையை திருப்பி திருப்பி படிங்க, சாகாமல் இருப்பதற்கான தத்துவங்கள் அதுக்குள்ள இருக்குங்கிற.
எப்படி சார் அது?
தெரியலங்க.
அப்ப பாரதியார் என்ன சொல்றாருன்னா, புத்தன் செத்தான், இயேசு செத்தான், ராமன் கடலில் விழுந்து செத்தான், நான் சாகாமல் இருப்பேன் கண்டீர்னு பாட்டு எழுதுறாரு பாரதியார். அது எதனுடைய தாக்கத்தில் எழுதுறாருன்னா வள்ளலாருடைய தாக்கத்தில் எழுதுறாரு. அப்ப வள்ளலாருடைய முழு பிரதியாகவே பாரதி வரான். அப்ப இவங்களுக்குலாம் கிரியேஷன் எப்படி கிரியேட் ஆகுதுன்னா அந்த கடவுள் தன்மைக்குள்ள இருந்து கிரியேட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அப்ப ஆஹ் அன்பு அப்படிங்கக்கூடிய சப்ஜெக்ட்ல வந்து நிற்கிறார். அன்பு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஜீவனுக்கு ஏற்படக்கூடிய அவத்தையை நீக்குவது அன்புன்ற அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்கிறார். ஒரு மனிதனுக்கு ஏழு விதமான அவத்தைகள் ஏற்படுகிறது. மனிதனுக்குள்ள உயிருக்கு. ஒரு மனிதனுடைய உயிர் பிரியக்கூடிய சம்பவத்துக்கு எதெல்லாம் நிகழ்த்துது அப்படின்னா, ஒருத்தனுக்கு உணவு இல்லாட்டினா செத்துருவான். ஆஹ் அதே மாதிரி கொலை செத்துருவான், நோய் வந்தா செத்துருவான், இச்சை வந்தாலே செத்துருவாங்கிறாரு.
ம்.
ஓகேங்களா? சோக்கு வந்தாலே செத்து போயிடுவாங்க, ஏங்கி ஏங்கி செத்து போயிடுவாங்கிறாரு.
ஆ.
ஓகேங்களா? அப்போ இது மாதிரி ஏழு தொல்லைகள் ஒரு மனிதனுக்கோ ஒரு உயிருக்கோ இருக்கு. அப்ப அந்த ஏழு அவத்தைகளை அடுத்தவனுக்கு நீக்கணும்னு நீ முயற்சி எடு, இதுதான் உனக்கு அன்புக்கான சாவின்னு சொல்றாரு. அப்ப நீ என்ன யோகம் பண்ணாலும், என்ன கோயிலுக்கு போனாலும், என்ன பண்ணாலும் அன்பு இல்லாமல் போய் அங்க என்ன பண்ண போற? அன்பில்லாத பக்தியை வைத்துக் கொண்டு உன்னால் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ கோயில்ல போய் சாமிகிட்ட போய் உன்னால என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைக்கு, என் காருக்குன்னு சொல்லி வேண்டாம உன்னால இருக்க முடியாது. அப்படி வேண்டுனா அது இறைத்தன்மையும் கிடையாது. அப்ப நீ இந்த புத்தியை மாத்தணும்னா உன்னுடைய சிந்தனை மாறணும். நான் அடிக்கடி எனக்கும் நிறைய பேருக்கு விவாதம் வரும். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, அப்போ உங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, நிறைய குழப்பங்கள் இருக்கு, வாழ்க்கை எல்லாத்துக்கும் இருக்கு இல்லையா குழப்பம். அப்போ உட்காந்து தியானம் பண்றது எதுக்கு நம்ம பண்றோம்? இப்ப எல்லாருமே தியான கிளாஸுக்கு எதுக்கு போறான்?
மன அமைதியா
மன அமைதிக்கும் தியானத்துக்கும் தொடர்பு இல்லைங்க. நீங்க ஒரு ஓராயிரம் வருஷங்கள் தியானம் பண்ணாலும் மன அமைதி வராது. இப்போ ஒருத்தனுக்கு அறுபதாயிரம் ரூபாய் கடன் இருக்கு, இல்லைன்னா ஆறு லட்ச ரூபாய் கடன் இருக்கு, இல்லைன்னா அறுபது லட்ச ரூபாய் கடன் இருக்கு. அவன் தியானம் பண்ண எப்படி கடன் அடையும்? அப்ப அவனுக்கு மன அமைதி வரணும்னு என்ன செய்யணுங்க?
சம்பாதி
சம்பாரிச்சு கட்டணும். அப்ப ஒரு எனக்கு என்னுடைய சப்ஜெக்ட் என்ன, வள்ளலாருடைய சப்ஜெக்ட் என்னன்னா, மன அமைதி இயற்கையாகவே உனக்குள் நிரம்பும், அந்த அமைதி தியானமாக மாறும். அப்ப சிவசிந்தனை, சதா சிவசிந்தனைன்னு சொல்றாரு. ஓகேங்களா? நித்திய தியானம்னு சொல்றாரு. எப்பயுமே நித்தியமாகவே தியானமாவே இருக்கிறது, எப்பயுமே சிந்தனையோட இருக்கிறது. அப்ப உனக்குள்ள அன்பு பெருகணும், அடுத்த உயிர் பாதுகாக்கப்படணும். உனக்கு வந்து இந்த ஏழு அவத்தைகள் ஒரு உயிரை கண்டால் காப்பாற்றணும். அப்போ ஒரு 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 உயிருக்கு ரொம்ப இச்சையோட இருக்கு, ஏதோ ஒரு அது பாலியல் வேட்கள் இருக்குது, அதை நம்ம போய் என்ன செய்ய முடியும்? நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. அதை நம்ம ஒண்ணு ஒண்ணு உன்னால பண்ண முடியாதுன்னா விட்டுருங்கிறாரு. உன்னால பண்ண முடிஞ்சது என்னன்னா, ஒரு உயிரினுடைய உணவை உன்னால கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் அது கொலை கொலை போட்டுச்சுன்னா அதை தடுக்க முடியும். இந்த ரெண்டு தான் பண்ண முடியும். அப்ப அவத்தைகளிலேயே தலையாய அவத்தை வந்து இந்த பசி. அப்ப பசி என்கிற பிணியை போக்க பழகு அப்படின்னு சொல்லி தான் சோறு போட ஆரம்பிச்சது. ஜீவகாரண்யம்ங்கிறது அதுல இருந்து ஆரம்பிச்சது. ஜீவகாரண்யம் பெரிய சாப்டர். அதுல ஸ்டார்டிங் வந்து பசி, பசி போக்குதல். அப்ப பசி நீக்குதல் என்னன்னா, ஒருத்தனுடைய பசியை பாக்குறப்ப நம்மளுக்கு ஒரு மனசுக்குள்ள இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பாடு போ அது மட்டும்தான் வந்து போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க, அது மட்டும்தான் ஒருத்தனுடைய உயிரை காப்பாத்து. நிறைய பேர் பரிகாரம் கேட்டாங்கன்னா சோறு போடுங்கன்னு சொன்னா, ஏன்னா அது ரியலா அப்பயே நடக்குது இல்லையா, அவன் தப்பிச்சுக்கிறான்ல சாவுல இருந்து. அப்ப இதை சொல்றாரு வள்ளலார். அப்ப சாப்பாடு போட ஆரம்பி, சக மனிதனை நேசி, சக மனிதன் அன்பு செலுத்து, முதல்ல நீ மனுஷனா மாறு, அப்புறமா இறைவனை பத்தி தெரிஞ்சுக்க, அதுக்கப்புறமா என் பாட்டை வந்து படி, என்னுடைய அனுபவங்களை கேளு, என்ன ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை, வள்ளுவரை ஃபாலோ பண்ணு, மாணிக்க வாசகரை படி, உலக அறிவுகளை பெற்றுக்க, முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட இருக்கிறவன் குடும்பத்தோடயே இரு, தனியா இருக்கிறவன் தனியாவே இரு. ஆஹ் ரெண்டையுமே அவர் வலியுறுத்துறாரு. தீவிரதரன்னு சொல்றாரு, நித்திய தீவிரதரன். அதாவது வந்துங்க சன்னியாசிகளா இருக்காங்க இல்லைங்களா, சாதுக்களா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எப்படி வாழணும், அவங்க எப்படி டாய்லெட் போகணும், அவங்க எப்படி பாத்ரூம் போகணும், எந்த பக்கம் திரும்பி தூங்கணும், அவங்க என்னத்தை சாப்பிடணும், என்ன காய்கறிகள்ல கத்திரிக்காய் எடுத்துக்கணுமா, முருங்கை எடுத்துக்கணுமா, முருங்கை எடுத்தா எது மாதிரி வெட்டி சாப்பிடணும், தண்ணி எப்படி காய்ச்சி குடிக்கணும், இது எல்லாத்துக்கும் குடும்பத்துல இருக்கிறவனுக்கும் எழுதி வச்சுக்கிறாரு, இந்த இவனுக்கு எழுதி வச்சுக்கிறாரு, யாருக்கு இவருக்கு எழுதி வச்சுக்கிறாரு. அதே மாதிரி சமூகங்கள்ல ப மக்கள் பயந்துகிட்டு இருந்தார், ஆன்மீக கருத்துக்கள் தவறான கருத்துக்கள் எல்லாத்தையும் உடைக்கிறார். அப்ப ஆஹ் மூக்கறுத்தது, சூரபத்ரன் மூக்கறுத்ததுன்னா என்ன, ஆஹ் பாற்கடல்ல விஷம் கடைஞ்சு எடுத்ததுன்னா என்ன, இதெல்லாம் ஏன் சொல்லி வச்சாங்க? அப்ப தேங்காய் பால் அப்படிங்கக்கூடிய பால் வந்து விஷமானது, அந்த விஷத்தை போக்கணும்னா முப்பு எனக்கூடிய ஏலக்காய் போடணும். இது வந்து மருத்துவ குறிப்புகள். மருத்துவ குறிப்புகளை இவங்க என்ன இதிகாசமா எழுதணும்னா இவனுங்கெல்லாம் அதை கடவுள் நினைச்சுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப மழை எப்படி வரும், நம்மளுக்குள்ள வந்து உயிர் எப்படி உற்பத்தி ஆகுது, குழந்தை எப்படி பிறக்குது, ஒரு ஒரு மனிதன் குழந்தை பிறக்கன்னா என்ன செய்யணும், ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன செய்யணும், வைத்திய குறிப்புகள் எழுதுறாரு. அப்ப அவர் மருத்துவ குறிப்புகள்னு பெரிய பக்கம் எழுதுறாரு. அவர் இருக்கும் பொழுது நிறைய பேருக்கு வைத்தியம் பார்த்திருக்காரு. இப்ப நம்ம நினைக்கலாம் ஒரு ஒரு பெரிய சித்தரா இருந்தா என்ன நினைப்பாரு, டஸ்ன்னு கையை காட்டினோடனே நிறைய வரும்னு நினைப்பான். அவர் என்ன செய்யறாருன்னா, எனக்கு லாங் கிளாத் பீஸ், அவர் சுத்தி இருக்கிறது கிளாத் பீஸ் தான். அவர் கைப்பட எழுதின லெட்டர்ல எனக்கு லாங் கிளாத் பீஸ் வாங்கி சென்னையிலிருந்து சிதம்பரத்துக்கு வரக்கூடிய வண்டியில் கொடுத்து அனுப்பவும், நான் இரண்டு மாதம் கழித்து பெற்றுக்கொள்கிறேன்னு ஒருத்தருக்கு லெட்டர் எழுதுறாரு. ரத்ன முதலியாருக்கும் வேலாயுத முதலியாருக்கும். அவர் சகஜமா வாழ்ந்திருக்கிறார். சகஜமா வாழ்ந்து சமூக சிந்தனைகளை நிறைய பரப்பி இருக்கிறார். இதுல வந்து இவர் வாழும் பொழுது நிறைய பேர் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இவர் திருவருட்பா அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை வெளியிடுறாரு. ஐந்து திருமுறைகளை வெளியிடுறாரு. இவர் அவர் இருக்கும் போதே ஐந்து திருமுறைகளை வந்து காப்பி பண்ணி வெளியிட்டுட்டாங்க. அதை மறுவருப்பான்னு சொல்லி ஒரு டீம் வந்து என்ன பண்ணுதுன்னா, ஹிந்துயிசம், அப்போ இவர் வந்து சைவத்துக்கு எதிராக செயல்படுறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆப்போசிட் பண்றப்ப இது பெரிய கான்ட்ரவர்சி ஆகி, இது வந்து அவர் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஆரம்ப கால பாட்டுல இருந்து நான் சாக மாட்டேன்னு எழுதுறாரு. இவங்க என்னன்னா, இவர் வந்து சாவல, இவர் வந்து நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க, அந்த இதெல்லாம் கொண்டு வந்து எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. ஆனா அவர் எழுதிட்டு தான் சாகுறாரு, அவர் எழுதிட்டு தான் போறாரு, சாகல. அவர் எழுதிட்டு தான் நான் வந்து இத்தனை நாள் நான் ரூமுக்குள்ள இருக்கிறேன், கதவை பூட்டிக்க போறேன், கொஞ்ச நாள் கழிச்சு வருவேன், எப்படி வருவேன்னு எனக்கு தெரியல, எனக்கும் தெரியலைங்க, நான் அதை திருப்பி திருப்பி படிக்கிறேன்.
ம், ம், ம்.
இது கடைசியில வந்து இயேசு வருகிறாருன்ற மாதிரி ஒண்ணு ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிருக்கிறாரு. இது எங்க போய் முடியும் தெரியல. ஆனா அவங்களுடைய லாங்குவேஜ் என்னன்னு நம்மளுக்கு தெரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, இத்தனை நாளிகைன்னு எழுதுறாரு. அவர் நாளிகைய இப்ப காலங்கள்னு ஒண்ணு இருக்குங்க. இப்ப அஸ்ட்ராலஜிக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா காலங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இப்ப வெளிக்குள் வெளி கடந்துன்னு சொல்றாங்க. வெளிங்கிறது காலம்.
இப்ப நம்ம சூரியனை வச்சு சந்திரனை வச்சுதான் காலங்களை பிரிக்கிறோம். ஓகேங்களா? ஆஹ் இல்லைங்க சார், சூரியனுக்கும் காலத்துக்கு என்ன தொடர்புன்னு யாராச்சும் கேட்டாங்கன்னா அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, வாரங்களுடைய கிழமைகளுடைய பேர் என்ன?
திங்கள் செவ்வாய்.
அது கிரகம் தானே.
ஆமா.
ஓகேங்களா? டெய்லி சூரிய உதயத்தை வச்சு தான் நம்ம வந்து கால்குலேட் பண்றோம்.
ஆமா.
எல்லாமே கிரகங்களை வச்சு தான் கால்குலேட் பண்றோம். ஓகே, இது வந்து இது வந்து அஸ்ட்ராலஜிக்கலா உள்ள போகும்போது காலங்களை கணிது கணிக்கிறதுக்கான இது. அப்ப இந்த வள்ளலாருடைய காலங்கள் வந்து இதை கடந்துட்டு வெளிக்குள் வெளிக்கடந்துன்னு சொல்லி பிரம்மம் கல்பம் மனுவந்திரம்னு சொல்லி ஒரு காலப்பிரிவுகள் போகுது ஜோசியத்துக்குள்ளேயே.
ம்.
அது வந்து ஆயிரம் வருஷம் கோடி வருஷம்னு போகுது. அப்ப இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை நம்ம ஒரு நாளைக்கு சுவாசிக்கிறோம். ஒரு நாள் புரியுது. அப்ப பகல் சுவாசம் பத்தாயிரத்தி எட்நூறு, இரவு சுவாசம் பத்தாயிரத்தி எட்நூறு. சரிங்களா? அப்ப பத்தாயிரத்தி எட்நூறு நூறு மடங்கு போட்டோம்னா எத்தனை ஆச்சுங்க? நூத்தி எட்டு ஆச்சு. அப்ப நூத்தி எட்டு மணிகள் நம்ம என்றோம்.
ம்.
ஏன் என்றோம்? அதுல ஒரு லாஜிக் இருக்குங்களா?
ம்.
அப்ப இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவைங்கிறது ஒரு ஒரு தடவை பூமியை பூமி சூரியனை சுத்தி வர்றதுக்குள்ள ஒரு தடவை சுத்தி வர்றதுக்குள்ள முப்பது திதிகள் ஒரு மாசத்துக்கு நடக்குது.
ம்.
ஒரு மாசத்துக்கு முப்பது திதிகள், தினம்ன்றது முப்பது தினம்ங்கிறது அதுதான்.
ம்.
அப்ப பன்னெண்டு பௌர்ணமியும் அனுபவி ஒரு தடவை பூமி சுத்தி வர பன்னெண்டு பௌர்ணமி, அதனாலதான் பன்னெண்டு ராசிகள் பன்னெண்டு மணி நேரம்னு பகலுக்கு வந்தது அதுதான்.
ம்.
அப்ப பன்னிரெண்டு மாதங்களுக்கு முப்பது திதின்ற அடிப்படையில முன்னூத்தி அறுபது திதியாச்சா? முன்னூத்தி அறுபது இன்ட்டு அறுபது போட்டோம்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை வந்துடும். அப்ப ஒரு சுவாசத்துக்கு ஒரு நாள் எனப்பட என்று கணக்கு பண்ணி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த தமிழ் மாசமே முடிஞ்சிருது. அப்ப இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய சுவாசம். அதை வச்சுதான் வந்து இந்த வருடங்களுடைய கணிதங்கள் பிரிச்சுக்கிறாங்க. இந்த அவர் என்ன சொல்றாருன்னா, நமக்குள் ஏழு திரைகள் இருக்கு. அந்த ஏழு திரைகளையும் நீங்கள் நீக்க வேண்டும். அந்த ஏழு திரைகள்ன்றது ஏதோ ஸ்கிரீன் மாதிரி நினைச்சுக்காதீங்க. நம்ம அதை நிறைய பேர் சொல்லுவாங்க, சகப்பு கண்ணாடி போட்டு பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சிந்தனைகள் தான் கண்ணாடி. அப்ப அந்த சிந்தனைகளை நீக்கணும், ஏழு சிந்தனைகளை நீக்கணும். அந்த ஏழு சிந்தனைகள்ல வந்து நம்மளுடைய உயிரை மறைச்சுக்கிட்டு இருக்கு. கண்ணாடி மேல் பளிங்கு ஏறுவது போல மறைத்துள்ளது உங்களுடைய உயிரைன்னு சொல்ற ஆன்மாவை மறைச்சிருக்கு. அதனாலதான் உங்களுக்கு உண்மை தெரியல.
ம்.
அப்ப இறைவன் இங்க இருக்கிறாரு, முன்னாலதான் நிக்கிறாரு, உனக்கு புரியல அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த இந்த ஏழு திரைகளை நீக்கணும். ஒருவேளை உனக்கு நீக்க திராணி இல்லாட்டினா கூட இறைவன் ஒரு காலத்துல வர ஆரம்பிச்சிருவாரு. இந்த கலியுகம் வந்து அது முடிஞ்சிருச்சு அவர் கணக்குப்படி.
ம்.
இந்த கலியுகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சித்த புருஷன் காலம் வரும், ஆஹ் உண்மை புருஷன் காலம் வரும்.
ம்.
அவன் வரும்போது கொஞ்ச நாள் கழிச்சு இறைவன் வருவாரு. இறைவன் வரும்பொழுது ஏழு திரைகளில் ஆறரை திரைகள் தன்னால் விலகி போகும். அந்த அரை திரை வந்து உன்னுடைய முயற்சி எல்லாம் நீக்கணும் நீ, அதுக்காக இப்ப இருந்தே முயற்சி செய்ய, அப்போயும் உனக்கு கண்ணு தெரியாம தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒண்ணு சொல்றாரு.
ம்.
அது எனக்கு புரியல. எனக்கு மட்டும் இல்லைங்க, யாருக்குமே புரியல. தெரிஞ்ச மாதிரி பேசலாம், அவங்க கேட்டோடனே கண்ணை முடிக்கலாம், தியானம் பண்ணலாம், யதார்த்தம்னா புரியல.
ம்.
அவர் என்ன சொல்ல வந்திருக்காருன்னு யாருக்கும் புரியல. அதுலயே வந்து சாதுக்களாகவும் நிறைய பேர் இருக்கிறாங்க, முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க, ஹானஸ்டா முயற்சி எடுக்கிறாங்க.
ம்.
அவங்க அவங்க என்ன சொல்ல வராங்களோ, ஏன்னா அவர் என்ன மைண்ட்ல சொல்லியிருக்காருன்னு தெரியல. அப்ப இவங்க முயற்சி எடுக்கிறாங்க, அதுக்குள்ள போறாங்க, அதே வேலையா இருக்கிறாங்க.
அவரு ஒரு அறிவியல் சிந்தனையாளர் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அறிவியல் சார்.
அறிவியல்ங்கிறது ஒண்ணும் கிடையாதுங்க. அறிவியல்ங்கிறது சின்ன மேட்டருங்க.
அறிவியல்ங்கிறது நீங்களும் நானும் உணர்ந்தது தானே அறிவியல்.
இல்ல, அது இருக்கிறத பிராக்டிக்கலா பேசியிருக்காரு இல்லையா?
இல்லைங்க இல்லைங்க இப்ப அறிவியல் அப்படின்னா அறிந்த இயல் தான் அறிவியல்.
ம்
அவரு அறிவியல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்காரு.
ம் ம்
ஓகேங்களா? இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, இது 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 நம்ம வந்து ஒரு ஒரு கான்வர்சேஷன், ஒரு அறிவியல் பூர்வமா பேசும் பொழுது நான் சில கேள்விகள் கேட்கிறேன். இப்ப ஆண்களுக்கு எதுக்கு மார்பகத்துல நிப்புள் இருக்கு? அறிவியல் தெரிஞ்சவங்க தான் எல்லாருமே. வேணா ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்க, கமெண்ட்டை வந்து சொல்ல சொல்லுங்க.
ஓகே,
என்ன காரணத்துக்கு இருக்கு, எதுக்கு புருவம் அங்க இருக்கு?
இது வரைக்கும் அப்படி யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க.
அப்ப வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, ஏன் இங்க முடி முளைக்கல, இங்க ஏன் முடி முளைச்சிருக்கும் யோசிங்கிறார். இறைவனை கண்டுபிடிச்சிடலாம், நம்மளுடைய படைப்பு எங்கிருந்து உருவாச்சுன்றது தெரிஞ்சிருங்கிறார். பெண்கள் தாலி வாங்கக்கூடாது, புருஷன் செத்து போயிட்டா தாலியோடய இருக்கணும். அவர் என்ன செய்யறாருன்னா, இந்த கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு சொல்றதெல்லாம் வள்ளலார் எங்கேயுமே சொல்லல, அது இவங்களா உருட்டி விட்டது. எப்படி கிறிஸ்துவத்துல கொண்டு போய் நீங்க வந்து ஏதேன் தோட்டத்துல மாயைன்ற ஒரு சாத்தானை கொண்டு வந்து பாம்பு வடிவுல வந்துச்சோ, அதே தான் இங்க மயில் கழுத்துல மாட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப நீங்க பைபிள்ல படிச்ச ஏதேன் தோட்டத்துல இருந்த பாம்பு வந்து இன்னும் முருகன் கோயில் மயில் வாயில தான் மாட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா?